வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தைப்பூசம் வருதுங்க. தைப்பூசத்துக்கு வந்து விரதம் எடுக்கணும் இல்லையா? அந்த வழிபாடு முறைகள், முருகனை எப்படி வழிபடுறது, என்னெல்லாம் பண்ணலாம், என்ன சாப்பிடலாம் அப்படின்றத பத்தி தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னோட வீடியோ முதல் தடவை பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் பட்டன் வரும், அதுல ஆல்னு கிளிக் பண்ணீங்கன்னா நான் எப்பெல்லாம் உங்களுக்கு வீடியோ போடுறேனோ நோட்டிபிகேஷன் வருங்க. தைப்பூசம் அன்னைக்கு நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு பண்ணணும், நம்ம அவங்கள வந்து விரத வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைச்சா விரதம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்படிங்க விரதம் எடுக்கிறது, என்னென்னலாம் சாப்பிடலாம், என்ன பண்ணலாம் அன்னைக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டா, தைப்பூசம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தா அஞ்சாம் தேதி வருதுங்க, ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு நல்லா விபூதி பூசிட்டு சாமி முன்னாடி முருகப்பெருமானுடைய போட்டோ இருந்துச்சு அப்படின்னா அந்த முருகப்பெருமானோட முன்னாடி ஒரு தீபம், அகல் விளக்கு ஏத்திட்டு, அகல் விளக்கோ தீபமோ என்னன்னாலும் சரிங்க, அதுல நல்லெண்ணெய் ஊற்றினாலும் சரி, நெய் ஊற்றினாலும் சரி, என்னன்னாலும் பரவாயில்லைங்க, ஊத்தி நம்ம அகல் விளக்கை ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமா என்ன நம்ம போடணும் அப்படின்னு பாத்துக்கிட்டா சக்கரை பொங்கல், அப்படி இல்லை அப்படின்னா பால் பாயாசம், ரெண்டுல ஏதாவது செஞ்சு நம்ம நெய்வேத்தியமா ப அந்த முருகப்பெருமானை நல்லா வழிபட்டுட்டு காலையில என்ன சா காலையிலையும் பகல்லையும் என்ன சாப்பிடணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பால் பழம் சாப்பிட்டுக்கலாங்க. சாப்பிட்டு உங்களால முடிஞ்சா காலையிலையும் சாயந்தரமும் இரண்டு வேளையுமே கோயிலுக்கு போயிட்டு வந்தா ரொம்ப சிறப்புங்க. என்னால முடியாதுங்க, என்னால காலையில போக முடியாது, மாலை தான் போக முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மாலை கோயிலுக்கு போயிட்டு வந்தா கூட அது விசேஷம் தாங்க. போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி வேலு இருந்துச்சுன்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி வெற்றிலை தீபம் போட்ட மாதிரிக்கே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏத்தி நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே வீட்டுக்கு சுபிட்சமா இருக்குங்க. நீங்க என்ன நினைச்சு ஏத்துனாலும் அந்த அந்த தைப்பூசம் அன்னைக்கு நீங்க அந்த வெற்றிலை தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைச்சு ஏத்துனாலும் அது நிறைவேறுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையாதுங்க. அந்த சொந்த வீடு அமையறதுக்காகவே வெற்றிலை தீபம் போட சொல்லியிருப்பேன். நீங்க தைப்பூசம் அன்னைக்கு நீங்க போட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொந்த வீடு அமையுங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு உகந்தது தைப்பூசம் தாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்தது வீடு வாசல் என்ன நிலம் என்ன சம்மந்தப்பட்டது நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு வந்து தைப்பூசம் அன்னைக்கு நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைவேறுங்க. இந்த விரதம் விடுறதுனால உங்களுக்கு வந்து வீடு சுபிட்சமா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். அது மட்டும் இல்லாம வீட்டுல உள்ள பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு தைப்பூசம் ரொம்ப உகந்த நாளுங்க. பணப்பிரச்சனை இருக்காது, கடன் பிரச்சனை வரவே வராது, வற்றாத செல்வம் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. விரத வழிபாடு பண்ணலாம், ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி.